என் பேரு ராஜா மெய்யப்பன்.
என்ன வேலை செய்றீங்க?
என்னது கேட்கல?
சார், எந்த செக்டர்ல வேலை செய்றீங்கன்னு கேட்டேன்.
பைனான்ஸ் செக்டர்ல தான்.
ஏய் மாத்தாத மாத்தாத, இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்ட் மெய்யப்பன் சார் பேசுறாரு.
ஓகே மெய்யப்பன் சார், இந்தியால வறுமையை ஒழிக்க உங்க ஐடியா என்ன சொல்லுங்க?
இங்க பாருமா, இந்தியாவுல ஏழைகளே இல்லாம போறதுக்கு ஒரே வழி 1000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டை ஒழிக்கிறது தான்.
சார் என்ன சார், முன்னாடி போக வழி கேட்டா நீங்க பாட்டுக்கு 50 100ன்னு பின்னாடி போக வழி சொல்றீங்க. சரி, 500 1000 ரூபாய் நோட்டு ஒழிச்சிட்டா மட்டும் இந்தியால வறுமை எப்படி ஒழியும்?
அம்மா, நம்ம நாட்டோட வறுமைக்கு காரணம் லஞ்ச பணம், ஊழல் பணம், வரி கட்டாம தப்பா ஏமாத்துற பணம். இப்படி சம்பாதிக்கிறது பதுக்கிறது எல்லாமே 500 1000 ரூபாய் நோட்டா தாமா. நாட்டுல இருக்கிற 20% பேர் தான் 500 ரூபா 1000 ரூபாய் நோட்டை யூஸ் பண்றவங்க. மீதி இருக்கிற 80% பேரு 1 2 1000 ரூபாய் நோட்டை வச்சுக்கிட்டு சில்லறை தேடிக்கிட்டே அலையிறவங்க. புரியுதா?
சார் சூப்பர் மேட்டர் சொல்றீங்க, கொஞ்சம் நேயர்களுக்கும் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அப்ப உங்களுக்கு புரிஞ்சிருச்சாக்கும்?
சார் என்ன சார் இப்படி கலாய்க்கிறாரே?
இங்க பாருமா, 1000 ரூபாய் நோட்டா இருந்தா 100 கோடி ரூபாய கூட பெரிய 2 சூட்கேஸ்ல வச்சு பதுக்கிடலாம். அதே 100 ரூபா 50 ரூபாயா இருந்தா பெரிய வீடே தேவைப்படும். பாதுகாப்பு இருக்காது, திருட்டு பயம், போலீஸ் பிரச்சனை, இன்கம் டாக்ஸ் பயம். தங்கத்துல காசு போட மாட்டான், ஏன்னா விலை நிலை இல்ல. ரியல் எஸ்டேட்ல போடலாம்னா ஆட்சி மாறணும்னா புடிங்கிருவான்னு பயம். அப்ப வேற வழி இல்லாம பேங்க்ல தான் போட்டாகணும். பேங்க்ல போட்டா வரி கட்டணும். நாட்டுல இருக்கிற எல்லா பணக்காரங்களும் ஒழுங்கா நேர்மையா இன்கம் டாக்ஸ் கட்டினா போதுமா, இந்தியாவுல வறுமை மட்டும் இல்ல பிச்சைக்காரங்களே இருக்க மாட்டாங்க. அம்மா அம்மா.
சூப்பருங்க சார், இத பத்தி என்ன சொல்றீங்க?
பிரில்லியன்ட். இவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கணும். இந்த மாதிரி ஆளுதான் நம்ம நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டரா தேவைப்படுது. இவர் எங்க இருக்காருன்னு பார்த்து கண்டுபிடிங்க.
Meyyappan sir, super, thank you.
இருக்கட்டும் இருக்கட்டும்.